பார்த்துக் கொண்டிருக்கின்ற வணிக பெருமக்கள், தமிழ் ஆர்வலருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கத்தை சொல்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய கூட்டம் முதன் முதலாக எங்களுடைய தீர்மானம், தர்பூசணிக்காய் கடும் வீழ்ச்சியை அடைந்திருக்கின்றது. தர்பூசணிக்காய் கடும் வீழ்ச்சியை அடைந்திருக்கின்றது. அந்த கடும் வீழ்ச்சியினால் கடுமையான நஷ்டத்தினை தர்பூசணி விவசாயிகளும் வணிகர்கள் அடைந்திருக்கின்றார்கள். ஆகையால் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தாயுள்ளத்தோடு அந்த தர்பூசணிக்காயினால் நஷ்டமடைந்த அந்த விவசாயிகளுக்கும் வணிகர்களுக்கும் உரிய நஷ்டஈடை வழங்க வேண்டும் என்று எங்க தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். இரண்டாவதாக எங்களுடைய மாண்புமிகு முதல்வர் ஐயா அவர்களுக்கு நன்றி சொல்ல ஆசைப்படுகின்றோம். ஏனென்றால் அவருடைய காலத்தை தமிழுடைய பொற்காலம் என்றே சொல்லலாம். அண்மையிலே ஒரு அருமையான ஒரு அரசாணையை பிறப்பித்திருக்கின்றார். எல்லோரும் தமிழில்தான் கையொப்பமிட வேண்டும், எல்லோரும் தமிழில்தான் கையொப்பமிட வேண்டும். எல்லா இடத்திலும் தமிழை முதன்மைப்படுத்துகின்றார். தமிழை படித்தவர்கள் மட்டும்தான் வேலைவாய்ப்பிலே முன்னுரிமை என்று ஒரு அருமையான ஒரு அரசாணையை பிறப்பித்திருக்கின்ற மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு எங்களுடைய தமிழ்நாடு வியாபார சங்க பேரவையின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிப்பதிலே நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். ஆக இந்த மாநாட்டுடைய இன்றைய கூட்டத்திலே மாநாட்டு கலந்தாய்வினுடைய நோக்கம் என்று சொன்னால், வருகிற மே மாதம் 5ஆம் தேதி வணிகர்கள் அங்கே கடலூரிலிருந்து ஒரு பேருந்து அளவிற்கு செல்ல வேண்டும் என்று அதற்கு ஒரு ஏற்பாடுகளை எங்களுடைய மாவட்ட தலைவர் அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த காணொலி மூலமாக இதை பார்க்கின்ற அனைத்து வணிகர்களுக்கும் சரி, தமிழ்நாடு வியாபாரிகள் அனைவருக்கும் சரி, எல்லோரும் ஒன்று திரளுங்கள். நாம் எல்லோரும் ஒன்று திரண்டு நம்முடைய கோரிக்கையை வலியுறுத்தி தீர்மானங்கள் போட்டு அந்த தீர்மானங்கள் மாண்புமிகு முதல்வருடைய கவனத்தில் செல்லுகின்ற போது வணிகர்களுக்கு நிச்சயமாக விடிவு காலம் உண்டு. நம்முடைய கோரிக்கையை நிச்சயமாக முதல்வர் அன்போடு பரிசீலனை செய்வார். இன்று எத்தனையோ வணிகர் சங்கம் இருந்தாலும் சரி, தமிழ்நாடு வியாபார சங்க பேரவையுடைய போர்படை தளபதி அருண்குமார் தலைமையிலே எத்தனையோ போராட்டங்கள், அண்மையில் கூட தர்பூசணிக்காக போராட்டங்கள் செய்து வெற்றி பெற்றிருக்கின்றார். ஜிஎஸ்டி போராட்டத்திற்காக சிறை சென்றிருக்கின்றார். எண்ணற்ற போராட்டங்களை இந்த தமிழ்நாடு அளவில் செய்து கொண்டிருக்கின்ற ஒரே அமைப்பு தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை. அவருடைய மாநாடு வருகிற 5ஆம் தேதி, மே மாதம் 5ஆம் தேதி திருவண்ணாமலையில் கிரிவலம் வருகின்ற பாதையிலே மாட்டுச் சந்தையில் மிக பிரம்மாண்டமாக மாநாடு நடைபெற இருக்கின்றது. அந்த மாநாட்டு அழைப்புதலை இங்கே அறிமுகப்படுத்துவதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த மாநாட்டு முகப்பு. அதற்கு அடுத்து தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை மே 5 42வது வணிகர் தின விழா வணிகர் புரட்சி மாநாடு. இந்த தலைப்பே புரட்சி மாநாடு என்றுதான், புரட்சி மாநாடு என்றுதான் இதனுடைய தலைப்பு. இதற்கு அடுத்து இரண்டாவது பக்கம் தலைமை வணிக போராளி ஆ முத்துக்குமார் அவர்கள் இரண்டாவது பக்கம். மூன்றாவது பக்கத்திலே மாலை 4 மணிக்கு பல்வேறு அறிஞர் பெருமக்கள் கருத்துரை வழங்குகின்றார்கள், வணிக போராளிகள் கலந்து கொண்டு பேசுகின்றார்கள். அந்த வகையிலே அன்று 4 மணிக்கு கடலூர் மாவட்டத்தின் சார்பாக சுதேசி வணிகம் என்ற தலைப்பிலே அன்று 4 மணிக்கு நான் உரையாற்றுகின்றேன். அடுத்து பல்வேறு மாவட்டத்தினுடைய நிர்வாகிகளுடைய பெயர் பட்டியல், அதற்கு அடுத்து ஒவ்வொரு மாவட்டத்தினுடைய நிர்வாகிகளுடைய பெயர் பட்டியல், ஒவ்வொரு மாவட்டத்தினுடைய நிர்வாகிகளுடைய பெயர் பட்டியல் என்று இந்த அழைப்புதலே மிக பிரம்மாண்டமாக இருக்கின்றது. இந்த அழைப்புதலே மிக பிரம்மாண்டமாக இருக்கின்றது. வணிக பெருமக்களே, மே 5 சந்திப்போம். இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். இந்த முதல் மாநாட்டு அழைப்புதலை எங்களுடைய தமிழ்நாடு வியாபார சங்க பேரவையினுடைய மாவட்ட தலைவர் ரத்தனா தங்கநகை மாளிகையுடைய உரிமையாளர் பாசத்துக்குரிய என் தம்பி ரவிக்குமார் வழங்குவதிலே, அவருடைய வழங்குவதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். வாழ்த்துக்கள்.